பின்லாந்தோட பால்டிக் கடல்ல அமைந்திருக்கக்கூடியதுதான் சூப்பர்ஷி அப்படின்ற தீவு. முற்றிலுமாக பெண்களுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட சுற்றுலா தலமாக இருக்கிறது. ஓய்வு, மன அமைதி, சுய சிந்தனை மற்றும் இயற்கையோடு இணைதல் ஆகியவற்றை மையமாக கொண்டு இந்த தீவு உருவாக்கப்பட்டிருக்கு. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பெண்களோட கவனத்தை ஈர்த்த ஒரு தீவாக இந்த சூப்பர்ஷி அப்படின்ற தீவு அமைந்திருக்கிறது. எப்பவுமே பெண்கள் அப்படின்னு சொன்னா டெய்லி ஏதோ ஒரு சத்தத்தோட வேலைக்கு போறோம், அதே சத்தத்தோட திரும்பி வரோம், இதே ஒரு ரோட்டினா தான் போயிட்டு இருக்கு. அதாவது வேலைக்கு போறோம் வாரோம், ஒரே சத்தம், மனசுக்கு அமைதி இல்லை, மன அழுத்தம், இப்படியான பல சிக்கல்கள்ல நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து முற்றிலுமாக விலகி இயற்கையோடு ஒன்றியிருக்கும் இந்த தீவு மன அமைதியுடன் கூடிய பாதுகாப்பு அப்படின்ற கருத்துக்கு முன்னுரிமை அளிப்பதாக சொல்லப்படுகிறது. சூப்பர்ஷி அப்படின்ற தீவு சுமார் 8.4 ஏக்கர் பரப்பளவுல அமைந்திருக்கிறது.